Hi friends, video என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா G5ல இப்போ நம்மளுக்கு ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்க மணிகண்டன் நடித்த குடும்பஸ்தன் மூவி ரிவ்யூ தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்துடலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆனால் இவங்க கல்யாணம் பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா பிடிக்கல. ஏன்னா அவங்க வேறு ஜாதி இவங்க வேறு ஜாதி அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு குடும்பமும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க நாங்கள் விட்டு போக மாட்டோம், நாங்கள் ஒன்றா தான் இருப்போம், நாங்கள் உங்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டுறோம் அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் இருப்பார். அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு தப்பு பண்ணிவிடுவார். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிவிடுவார், வேலை விட்டு தூக்கிடுவார் அவர். அதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவருக்கு சில பல பிரச்சனைலாம் வருது. அப்படி என்ன பிரச்சனை ஹீரோவுக்கு, அந்த பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணி ஹீரோ பையன் நிலைமைக்கு போய் அவங்க ஃபேமிலி கூட ஹாப்பியாக இருந்தாரா இல்லையானது தான் இந்த மூவியோட ஆன்லைன். ஸோ இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா இந்த மூவி எனக்கு பிடிச்சிது. இந்த மூவியோட ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அண்ட் ஹீரோட கேரக்டர் ரைட்டிங் அண்டு அவங்களோட ஆக்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருந்துச்சு இந்த மூவியில். சத்தியமாக ஹேட்ஸ்அப் பண்ணி ஆகணும். ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காம நடிக்கிறாங்க. அவங்க ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் நடிக்கிறாரு. கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா செம்மையாக நடிச்சிருந்தார். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் கலக்கிட்டாங்க. ஸோ இந்த மூவியில் மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா ஒரு 30 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. என்னோட ஒப்பீனியனாக பார்த்தீங்கன்னா அது 30 மினிட்ஸ் கம்மி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவில் அந்தளவுக்கு லேக் அடிக்கல. ஆனால் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் லேக் அடிக்கும். ஸோ அதனால தான் இந்த படத்தினோட டியூரேஷன் கம்மி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த மூவி கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு பார்க்கறதுக்கு ஒர்த்தான மூவி தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீரோக்கும் அண்ட் ஹீரோயினுக்குமான பேர் பார்த்தீங்கன்னா சத்தியமாக மூவியில் நல்லாவே ஒர்க் ஆச்சு. வாங்கலாம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மூவியில் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த தீம் பார்த்தீங்கன்னா குறைய வைக்கல, சூப்பராக காட்டியிருக்காங்க. ஸோ இந்த மூவி பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோட ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு ஒர்த்தான மூவி தான். ஸோ இந்த மூவிக்கு என்னோடய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 3.